Friends, welcome to saipappy kitchen. Today என்ன லஞ்ச் மெனுன்னு பார்ப்போம் வாங்க. இன்னைக்கு என்ன சாப்பாடுனா சுட சுட சாதம் சாதம் வடிச்சு எடுத்து வச்சிருக்கேன். அப்புறமா குழம்பு பாசி பருப்பு கடைஞ்சி எடுத்து வச்சிருக்கேன். நல்லா மத்து போட்டு நல்லா மசிய கடைஞ்சி வச்சுருக்கேன். நிறைய பூண்டு பெருங்காயம் எல்லாம் போட்டு வாசமாக பாசி பருப்பு கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமைல, வெள்ளிக்கிழமை மேக்சிமம் பருப்பு சாம்பார் இப்படி தான் வைப்பேன். பாசி பருப்பு கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சேனைக்கிழங்கு பொரியல் பண்ணியிருக்கேங்க. தேங்காவோட பட்டை லவங்கெல்லாம் அரைச்சி ஊற்றி இது பண்ணுவேன், செம்மையாக இருக்கும் சேனக்கிழங்கு பொரியல். அப்புறம் இன்ஸ்டண்ட்டாக மாங்காய் ஊறுகாய் தாளிச்சு எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மாங்காய் ஊறுகாய் இன்ஸ்டண்ட்டாக தாளிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா பருப்பு ரசங்க, பருப்பு ரசம். இவ்வளோதாங்க இன்னைக்கு என்னோட சிம்பிளான லஞ்சு. நாளைக்கு ஒரு சூப்பரான மெனுவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Okay, bye.